புத்தியுள்ள மனிதன் வெற்றி காண்பதில்லை வெற்றி பெற்ற மனித புத்திசாலி இல்லை இல்லை புத்தியுள்ள மனிதன் நல்ல வெற்றி காண்பதில்லை வெற்றி பெற்ற மனிதன் எல்லாம் புத்திசாலி இல்லை புத்திசாலி இல்லை பணம் இருக்கும் மனிதனிடம் மனம் இருப்பதில்லை மனமிருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை மனமிருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை பணம் இருக்கும் அனைவருக்கும் வந்ததெல்லாம் சொந்தம் பணம் மனிதனுக்கு சொந்தம் எல்லாம் சொந்தம் புத்தியுள்ள மனிதன் அல்ல வெற்றி காண்பதில்லை வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை புத்திசாலி இல்லை பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை காதல் கொண்ட அனைவருமே மனமுடிப்பதில்லை பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை காதல் கொண்ட அனைவருமே மனமுடிப்பதில்லை மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை சேர்ந்து வாழும் மனிதருமே சேர்ந்து போவதில்லை புத்தியுள்ள மனிதன் எல்லாம் வெற்றி காண்பதில்லை வெற்றி பெற்ற மனிதன் புத்திசாலி இல்லை புத்திசாலி இல்லை கனவு காணும் மனிதனுக்கு வருவதெல்லாம் கனவு அவன் கன காணுகின்ற வருவது வருவதுதான் உறவு கன மனிதனுக்கு வருவதெல்லாம் கனவு அவன் கனவிலே காணுகின்றதுதான் உறவு அவள் கனவில் அவன் வருவான் அவனை பார்த்து சிரிப்பாள் அவள் கனவில் யார் வருவாள் யாரை பார்த்து அணைப்பாள்